The great Nelson Mandela birthday. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை 18 நெல்சன் மண்டேலாவோட பிறந்த நாள். அவரை பற்றி இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். ஜான்வரி 1st நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஒரு history, actual facts, entertainment news பேசிட்டே இருக்கேன் தினமும். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெல்சன் மண்டேலா ஜூலை 18, 1918 பிறந்து 2013 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா first elected president of South Africa, black president அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட், பொலிட்டீஷியன் அண்ட் ஸ்டேட்ஸ்மேன். நிறைய சுதந்திர போராட்டத்திலையும் அந்த நாட்டில் கலந்துருக்காரு. டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஃபர்ஸ்ட் பிளாக் பிரசிடென்ட்னா அது நெல்சன் மண்டேலா தான். ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ்க்கு 1991லேருந்து 97 வரைக்கும் பிரசிடென்ட்டாக இருந்திருக்காரு. நிறைய தடவை சிறை சென்றிருக்காரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் நடந்த ரேஷியல் டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக பயங்கரமாக போராடி இருக்காரு. தீவிரமாக அதற்காக வாழ்நாள் முழுவதும் போராடி இருக்காரு. நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. பீஸ்ஃபுல்காக நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. இவர் சொன்னதுலேயே மிக முக்கியமான வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, education is the most powerful weapon to change the world அப்படின்னு சொல்லியிருக்காரு. படிப்பு தான் உங்களுக்கு முக்கியம், படிப்பு தான் இந்த ரேஷியல் டிஸ்கிரிமினேஷனை குறைக்கும், அதை கம்மி பண்ணுன்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் போராடினாரு. நோபல் பீஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு, நோபல் பிரைஸ் நெல்சன் மண்டேலா. இவரை பற்றி நிறைய புக்ஸ் இருக்குங்க. அமேசான்ல நீங்க போய் படிக்கிறதுனா படிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு உலக தலைவர்கள்ல நெல்சன் மண்டேலாவும் ஒருத்தர். காமராஜரோட ஹிஸ்டரி பத்தி நான் பேசியிருந்தேன். தினமும் ஒரு ஒரு ஹிஸ்டரி பத்தி பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமா வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.